நீங்கள் நேற்று நினைத்த மங்கைகளங்களில் ஆறுபவை நெகட்டிவ் எண்ணங்கள் என்று அறிவியல் சொல்கிறது. அதை இன்றே நிறுத்தி புதிய வாழ்க்கை தூரிகை பிடிக்க தயாரா? நான்காவது பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த மனச்சூழலை மாறச் செய்யப் போகும் 6 எளிய திருத்தங்கள் இன்று உங்களுக்காக. இப்போது நான் பகிரும் தகவல் முற்றிலும் இலவசம். நன்றி சொல்ல விருப்பம் பட்டன் அழுத்தினாலே போதும். சிலர் மெதுவாக ஸ்கிப்பாகலாம், அது பெரும் தவறு. வீடியோ முடிவு வரையிலே பார்த்தால் வெற்றி மையக்கருக்குள் புகுந்து விடுவீர்கள். ஒரு காப்பி எடுத்து பக்கத்தில் வையுங்கள். அமைதியாக அமருங்கள். தொடங்கலாம். 1. ஆழ்மூச்சு 6 3 முறை. ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து 6 வினாடி நிரப்புங்கள். 3 வினாடி தக்க வைத்துக் கொண்டு 9ஆம் வினாடியில் மெதுவாக வெளிவிடுங்கள். இந்த நியூரோரிதம் உங்கள் அலைகளை சீராக்கி நெகட்டிவ் சிஞ்சல் தாளத்தை குறைக்கிறது என்று ஜெர்மன் EEG ஆய்வு நிரூபித்தது. ஒரு நாள் 10 நிமிடம் செய்தால் மூளை ரிஃப்ரெஷ் சைக்கிள் புதுப்பிக்கும். 2. எண்ணப்படம் சுருக்கிடு. மனதில் எழும் இருள் காட்சியை உடனே சிறிய பெட்டிக்குள் துண்டித்துச் சுருக்கு. திரையில் குறையும் சின்னம் போல் அது மெதுவாக வெற்று ஆகும். இதை மூளையில் 3 விளக்க ஒளிப்பகுப்பும் தடவுக்கும் பயிற்சி செய்தால் தாக்கம் பிரமாதம். 3. உறுதி உள்ளதா என சவால் போடு. ஒவ்வொரு நெகட்டிவ் எண்ணமுமே உங்கள் அனுமானம்தான். நிச்சயமா என்று உள்குரல் கேட்கும்போது அதில் பாதி சலனமே இல்லை. ஏழை தொடர்ச்சி பயிற்சி எடுத்த 5 நாளில் மனச்சோகம் 20% குறைந்தது என்று ஹார்வர்ட் ஆய்வு காண்பித்தது. 4. நேர்மறை காட்சி மாற்று. நீங்கள் நினைத்த கொலை வெறும் கற்பனையனாலும் மூளை உண்மை என்று ஏற்றுக்கொள்ளும். அதே விதத்தில் வெற்றி காட்சியும் சாத்தியமாகும். மூளை கண்ணுக்கு படும் களங்களை அடிப்படையாய் நிரப்பும் போது நெகட்டிவ் சர்ச்சை தன்னை தானே மாற்றும். 5. தினசரி பிரதிபலிப்பு, உறுதி சொல், தியானம். இரவு தூங்கும் முன் 3 வரி எழுதுங்கள். என்ன நன்றி குறிப்பாய், என்ன முன்னேற்றம், என்ன உறுதி. அதை விடாது 30 நாள் செய்தால் மன உற்சாக ஹார்மோன் செரடோனின் அளவு 10 பங்கு உயரும் என்று தொய்லாந்து மருத்துவ பதிப்பு. 6. முறைமை மாறும் ஹாபீஸ். புதிய ஹாபி ஒன்று, கலை, ஓவியம், தோட்டம், பக்கை வாசிப்பு, மன ரிசைட்டிங் சுழற்சியை திருப்பும். ஹாபி என்பது வெறும் பொழுதுபோக்கு அல்ல, மூளைக்கூட்டு இயக்கத் திறன்களை புதுப்பிக்கும் தொழில்நுட்ப சொக்கை ஆட்டும். இன்றே ஒன்று தேர்ந்து எங்கள் கமெண்டில் எழுதுங்கள். நான் உங்கள் தேர்வுக்கு ஒரு வெற்றி சவால் கொடுப்பேன். ஆரோக்கிய ஆழ்மூச்சு, காட்சி சுருக்கு, சவால் கேள்வி, நேர்மறை காட்சி, உறுதி சொல், புதிய ஹாபி. இதோ நெகட்டிவ் எண்ணங்களை நிறுத்தும் 6 மணிக்கேணி. எந்த ஒரு உத்தியை முதலாக முயற்சி செய்யப் போகிறீர்கள்? கீழே பதியுங்கள். லைக் தட்டுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து மணி உடனே அழுத்துங்கள். அடுத்த பர்சனல் குரோத் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.